Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சி என்னென்ன பல பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து ஏழில் குரு பகவான் தான். இனி வருவது எல்லாம் பணமழை தான். விருச்சிக ராசி அன்பர்களே, தாய் தந்தை தான் உங்களுக்கு தெய்வம். எத்தகைய சூழ்நிலையிலும் முகம் சுளிக்காமல் எப்பொழுதும் புன்முறுவலுடன் காட்சியளிப்பவர் நீங்கள். உங்களுக்கு யாரையும் பார்த்தவுடனே சரியாக கணித்துவிடும் மனப்பக்குவம் உண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, யாரை எப்படி நடத்த வேண்டும், யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற மாபெரும் திறமையும் உங்களிடம் உண்டு. செய்யும் தொழிலில் வெற்றி வாகை சூடி வருபவர் நீங்கள். உங்களின் எந்த செயலிலும் வேகம், தெய்வ சிந்தனை, முடியாததை முடிக்கும் ஆற்றல் இருக்கும். ஆனால் மனம் மட்டும் அவ்வப்போது சரியா தப்பா என்ற குழப்பத்தில் இருந்து கொண்டே இருக்கும். சரிதானே நான் சொல்வது? உங்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு லாபத்தை சம்பாதித்து கொடுப்பதை விட உங்களின் ஆலோசனை கேட்டு நடப்பவர்களுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கும். நீங்கள் எங்கிருக்கிறீர்களோ அவர்களுக்கு யோகம் உண்டு. ஆனால் உங்களுக்கு என்று வரும்போது குறைவுதான். பெற்ற தகப்பனார்தான் எல்லாம் என்றும், தாய்தான் தெய்வம் என்றும், பழைய பாரம்பரியம்தான் ஆன்மீக தேடுதல் தான் எனது வாழ்க்கை விருப்பம் என்றும் இளமையாக சுதந்திரமாக வாழ்ந்து வந்த நீங்கள் திருமணமாகி பனிரெண்டு வருடம் கழித்து உங்களையே நீங்கள் திருப்பி பார்த்தால் உங்களையே நீங்கள் ஆச்சரியமாக பார்ப்பீர்கள். நாற்பத்தைந்து வயதிற்கு பிறகும் மனைவி கணவர் என்று பற்று பாசம் இல்லாத ஃபேன் சட்டை போட்ட சித்தர் போல வாழ்ந்து வரும் ஞான ராசியில் பிறந்தவரை இன்று வரை என்னதான் நடந்து வருகிறது உங்கள் ராசிக்கு? கடந்த ஒரு வருடமாக உங்களின் யோகாதிபதி குரு பகவான் ருண ரோக சத்ரு ஸ்தானமான ஆறாம் இடத்தில் இருந்து வருகிறார். முழுமையான சுப கிரகமான குரு பகவான் தான் இருக்கும் இடத்தை வளர்த்து விடுவார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. குரு பகவான் ஆறாம் இடமான கடன், பகை, நோய் நோய் ஸ்தானத்தில் இருந்ததால் விருச்சிக ராசிக்காரர்களை பெரும்பாலோர் கடந்த ஒரு வருடத்தில் செய்தே தீர வேண்டிய குடும்ப செலவுக்காக கடன்காரராகியே இருப்பீர்கள். கற்பனை மீதும் கர்மா புண்ணியத்தின் மீதும் கடவுள் மீதும் அதிக நம்பிக்கை வைத்த விருச்சிக ராசிக்காரர்கள் பெருத்த கடனாகி கடன் தொல்லைக்கு ஆளாகி தனது செல்போனையே தானே எடுக்க இயலாத நிலையில்தான் ஒரு சிலர் இருந்து வருகிறீர்கள். சொந்தங்களில் கடன் வாங்கியவர்களிடையே பகையாகி ஒரு சிலர் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் பிரஷர், சுகர், மூட்டு வலி, முதுகுவலி, மலச்சிக்கல், அடிவயிறு பிரச்சனை என்று உடன் உடலுடனே பேசிக்கொண்டு வாழ்ந்தும் வாழாமல் ஒரு சிலர் இருந்து வருகிறீர்கள். இந்த நிலையில் ஏழாம் இடத்திற்கு வரப்போகும் குரு பகவான் உடன் பிரச்சனைகளை குறைத்து நிம்மதியை தருவாரா?
என்று யோசித்து கொண்டும் இருக்கிறீர்கள். ஏழில் குரு பகவானின் பெயர்ச்சி பலன்கள். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்களின் விருச்சிகம் ராசிக்கு முழுமையான யோகாதிபதி குரு பகவான் ஆவார். உங்களின் குலதெய்வம் போலவும் உங்களின் தகப்பனார் போலவும் உங்களுக்குள்ளேயே இருந்து உங்களை வழி நடத்துவார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூர்வீக குலதெய்வம் முருகன், சிவன், காமாட்சி, ஐயனார், முனீஸ்வரர் இவர்களில் ஒருவரை சார்ந்தே பெரும்பாலோருக்கு அமையப்பெறுகிறது. உங்களின் விருச்சிக ராசிக்கு இரண்டாம் அதிபதியான தனம், வாக்கு, குடும்பஸ்தானமும் பூர்வ புண்ணியம், புத்திர புத்தி ஸ்தானம் இந்த அத்தனை சுப செயல்களுக்கும் காரணமானவர் உங்களின் ராசிக்கு நேர் எதிரில் ஏழில் வருவது வருவது பெரும் சிறப்பாகும். கோட்சார கிரக நிலை யோகமாக அமைந்து வருவதை அறிந்து குடும்ப சூழ்நிலை, வியாபார சூழ்நிலை, தொழில் சூழ்நிலை, வேலை இடத்தில் இருந்து வரும் சூழ்நிலைக்கு தகுந்தபடி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு மாற்றிக்கொள்வீர்கள். உங்கள் குணத்தில் இனி மாற்றம் ஏற்படும். கிரகங்கள் அனைத்தும் குணங்கள் மூலமாக நமக்குள் வந்துதான் நம்மை வழி நடத்துகிறது என்பதுதான் முப்பது வருட ஜோதிட. உங்களின் குணம் சூழ்நிலையை மாற்றும் ஏழில் குரு. ஏழில் குரு பகவான் உங்களின் சோர்வான குணத்தை மாற்றுவார். வெறுப்பாக செய்து வரும் வேலையை, தொழிலை, வியாபாரத்தை விருப்பத்துடன் செய்ய உங்களை வைப்பார். இதுவரை நீங்கள் தேடி அலைந்து ஓய்ந்து போன அத்தனை வாய்ப்புகளும் இனி குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு இருபத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் முதல் கட்டமாகவும், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரண்டாவது கட்டமாகவும் உங்களை நாடி தேடி ஓடி வந்து சேரப்போகும் யோகமான காலம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாம் எடுக்கும் முயற்சி நாற்பது சதவீதம், கிரகமழை முப்பது சதவீதம், குலதெய்வம் முப்பது சதவீதம் என்ற நான் ஆராய்ந்து கண்டுபிடித்த ஜோதிட சாஸ்திரத்தை நீங்கள் பின்பற்றினால் இந்த ஏழில் குருவிலேயே முழுமையான மன நிம்மதிக்கு வந்தே தீர்வீர்கள். காலம் உங்கள் கையில், நேரம் நல்ல நேரம். ஏற்றம் தரும் பொன்னவன். ஏழாம் இடத்தில் நேருக்கு நேராக குரு பார்ப்பதால் எப்படி இருப்பீர்கள்? இதைத்தான் ஏற்றம் தரும் பொன்னவன் என்று வராகமிகிரரும் யோகங்கள் கூடும் சுபங்கள் ஏற்றும் ஏழாமிட குரு என்று ஏழாமிட குருவை கால கணிதம் புகழ். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி தன்னை இதுவரை பிடித்திருந்தது மாதிரியும் அதிலிருந்து படிப்படியாக விட்டு விடுபட்டு உங்களின் சுய புக்திக்கு சுய உணர்வுக்கு வந்துவிட்டதையும் உங்கள் வயதில் பத்து வயது குறைந்து விட்டது போலவும் நீங்கள் உணரப் போகிறீர்கள். என்னை யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத எனக்கு கூட இப்படி நடக்கிறதே என்ற கவலை உங்களது உள் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதிலிருந்து மேலும் ஒரு படிப்பினை உறுதியாகி விடுகிறது. விதி வலியது, அது வேலையை செய்தே தீரும். கொடுக்கும் நேரம் தேடி வரும்பொழுது கொடுக்கும், எடுக்கும் நேரம் வரும்பொழுது எடுத்து விடுகிறது. இதில் நல்லவர் கெட்டவர் என்ற பாகுபாடெல்லாம் ஒன்றும் இல்லை. பயப்பட வேண்டாம். முன்னேறி வருபவர் எப்பொழுதும் சுதந்திரமாக இருக்கும் மனநிலை கொண்டவர். யாரிடமும் தயக்கம் மயக்கமின்றி வெளிப்படையாக பேசும் மனப்பக்குவம் கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, கடின உழைப்பு, கள்ளம் கபடம் இல்லாமல் தனது தொழிலை கவனமுடன் பார்த்து வருபவர் நீங்கள். கணவன் மனைவி பிரச்சனையில் திருப்தி என்ற நிலையில் நீங்கள் அனுசரித்து போய்விடுவீர்கள். அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பீர்கள். அளவுக்கு அதிகமாகவே விட்டு கொடுத்து போவதால் திருமணம் முடிந்த மூன்று நான்காவது வருடத்திலிருந்து மனைவியின் அதிகாரத்திற்கு நீங்கள் கட்டுப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு மாற்றப்படுவீர்கள். தகப்பனார் மூலம் உங்களுக்கு ஆதரவும் பண வரவும் வரவேண்டியவர்களுக்கு கிடைக்கப் பெறும் அல்லது பூர்வீக சொத்தில் பங்கு மிகச்சரியாக வந்து சேரும். கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக வரவேண்டிய பங்காளி சொத்துக்கள் கூட வந்து சேரும். சிலருக்கு பொது சங்கங்களில் பெரிய பதவிகள் தேடி வரும். சிலருக்கு கோயிலில் பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. மேலும் உங்களது பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசா புக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பெயர்ச்சி பலன்களும் கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சக பெண் ஊழியர் மாற்றப்படுவார்கள். படித்துவிட்டு வேலை தேடுபவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு நாடி வந்து சேரும். உத்தியோகத்தில் பிரச்சனை, மறைமுக எதிர்ப்பு, மேலதிகாரியின் அவமதிப்பு, சக ஊழியர்களால் ஒத்துழைப்பு இல்லாததால் ஏற்பட்டுள்ள இக்கட்டான சூழ்நிலை, ச சக பெண் ஊழியரால் ஏற்பட்டுள்ள அவமானம், மனமில்லாமல் வேலைக்கு சென்று வருவோர் அனைவருக்கும் அதிரடி மாற்றம் நடக்கப் போகிறது. குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகும் குரு பகவானின் விஞ்ஞானபூர்வமான உண்மை. சப்த ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரச மகரிஷியின் புதல்வரும் வேத சாஸ்திரங்களை கற்றுத் தெரிந்தவரும் தேவர்களின் குருவாக இப்பருவமுடைய விருஹஸ்பதி என்ற வியாழ பகவான் தன் அருள் ஒளியால் பூமியின் மீது உயிரினங்களை படைக்கும் ஆற்றல் உடையவர். குரு என்ற வியாழ கிரகத்திலிருந்து வெளியிடப்படும் மீத்தேன் என்ற மஞ்சள் நிற வாயு சூரிய கதிர்கள் மூலம் அல்ட்ரா வயலட் என்ற வாயுடன் கலந்துதான் புத்திர பாக்கியங்களை ஏற்படுத்துவதாக தற்போதுள்ள விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் குரு பகவானை புத்திரகாரகன் என்று பத்தாயிரம் வருடத்திற்கு முன்பே நம் மூதாதையர்கள் கூறிவிட்டனர். செய் தொழிலில் இருந்து வரும் கடன், கோர்ட் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய எந்திரங்கள் வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். உங்களுக்கு எதிராக இருந்து வந்த உங்களின் ஊழியர்கள் அனுசரணை ஆவார்கள். சிலர் புதிய தொழில் புதிய மாற்றம் அடைந்து முன்னேற்றம் அடைவார்கள். வியாபாரம் பெருகும். முதலீடு குறைவால் வியாபாரம் குறைந்தோருக்கு திடீரென அறிமுகமாகும் மனிதர்களால் புதிய வியாபாரம், புதிய தொழில், புதிய வேலைவாய்ப்பு தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏழில் குரு விருச்சிகம் ராசிக்காரர்கள் வீட்டில் பணமழை நல்ல நேரம்தான். விருச்சிக ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பாசமாக அன்பாக பிறரிடம் பழகும், யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்கும் நல்ல மனம் படைத்தவர்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து கோபம் அதிகமாக படுவாங்க. ஆனால் கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்னும் பழமொழிக்கு ஏற்ப இவர்கள் வந்து கோபம் வந்து சிறிது நேரத்தில் மறைந்து இவர்கள் வந்து பழைய அன்புடன் பிறரிடம் பேசுவார்கள், சிரிப்பார்கள், பழகுவார்கள். இவர்கள் வந்து உண்மையான அன்புடன் பழகுவார்கள். மிகுந்த பாசக்கார ராசிக்காரன்னு கூட சொல்லலாம். இந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து தேள் போன்ற கொட்டும் குணம் கொண்டவர்கள். அதனால் இவர்களிடம் பேசும் பொழுது சற்று கவனமாகத்தான் பேச வேண்டும். இதுவரை இருந்து வந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் இந்த வேலை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சியில் எல்லா பிரச்சனைகளும் சரியாகி வீட்டில் வந்து திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு வந்து பணமழை கொட்டப் போகிறது விருச்சிக ராசி அன்பர்களே. பரிகாரம்: ஐந்து அமாவாசையால் நல்ல எண்ணெய் குளித்து தேங்காய் எண்ணெய் கொப்பளித்து பேசா விரதமிருந்து மஞ்சள் ஆடை அணிந்து முருகப்பெருமானுக்கு விரதம் பூஜை செய்து வர மகன் அல்லது மகளுக்கு வேலையும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.